மீண்டும் ஒரு முறை நண்பர்களே, இன்றைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதை கண்டுபிடிக்க உதவுவான். ஆனால் அவர்தான் என்று அவருக்கு தெரியாது. அவரது ஆவணங்களை திருடி அது தனக்கு உதவுவதைக் கேட்டு மகிழ்ச்சி அடைகிறான். இப்போது கிளம்பும் போது கேமராவை ஏற்பாடு செய்யும்படி ஹேண்ட்லி அவரிடம் கேட்கிறார். என்ன பிளைத் பின்னர் முடியும் போலி ஆவணங்களை உருவாக்க பயன்படுத்துகின்றனர். இப்போது முழு பணியும் கிட்டத்தட்ட முடிந்தது. மேலும் ஜூலை 4ஆம் தேதியும் வந்துவிட்டது. எது அமெரிக்கா என் சுதந்திர தினம். அதனால் அதிகாரிகள் ஒன்றாக மது தயாரித்து மற்ற அதிகாரிகளுக்கு விநியோகிக்கத் தொடங்குங்கள். அனைத்து அதிகாரிகளும் இணைந்து சுதந்திர தினத்தை கொண்டாடத் தொடங்குகின்றனர். மற்றும் இதன்போது ஜெர்மனியர்களும் கொஞ்சம் சந்தேகிக்கிறார்கள். அதனால் அவர்கள் தங்கள் அறையை தேடுகிறார்கள். இதை செய்யத் தொடங்குகிறார்கள். அதில் அவர்கள் பதுங்கு குழிக்கு கீழே சுரங்கப்பாதையை கண்டனர். அவர்களின் சுரங்கங்களில் ஒன்று இருந்தது ஜேர்மனியர்களால் கைப்பற்றப்பட்டது. இப்போது இதற்குப் பிறகு அவர் மிகவும் மனச்சோர்வடைந்தார் மற்றும் அவர் செய்வேன் என்று உணரத் தொடங்குகிறார். இங்கிருந்து ஒருபோதும் வெளியேற முடியாது. அதனால் அவர் ஓடிப்போய் வேலியை கடக்க முயற்சிக்கிறது. இங்கே ஜேர்மனியர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. தோட்டாக்களால் அவளை கண்டுபிடித்து அவர்கள் அவளை கொன்றார்கள். இது ஹில்டை உள்ளே இருந்து உடைக்கிறது. அவள் மிகவும் சோகமாகிறாள். ஏனென்றால் அவள் அவளுடைய ஒரே நல்ல தோழி. அவர் நண்பர் மற்றும் வெளியே இருந்தார் கோபம் மற்றும் ரோஜரின் பணிக்கு ஏற்ப அவர் அதே இரவில் சிறையிலிருந்து தப்பித்து மறுநாள் ஒரு வரைபடத்தை உருவாக்கி சிறைக்குத் திரும்புகிறான். இதற்காக ஹில்லுக்கு மீண்டும் 20 நாட்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தி கதை தொடர்கிறது. மற்றும் நாங்கள் பார்வை இழக்கும் பில்ட்டை பார்க்கவும் மற்றும் படிப்படியாக ஆகிறது. சிறிய விஷயங்களை மங்கலாக பார்க்க முடியும் மற்றும் சில நாட்களுக்குப் பிறகு அவர் முற்றிலும் பார்வையற்றவராக மாறுகிறார். அவரை அணியிலிருந்து நீக்குவது பற்றி ரோஜர் பேசுகிறார். மணிக்கு பிளெய்த் என்று ரோஜரிடம் ஹார்ட்லி கூறுகிறார். அவரது பொறுப்பு மற்றும் அவள் இருக்கும் வரை அவருடன் அவர் பார்வையற்றவர் அல்ல. ரோஜர் மீண்டும் இருவரையும் பணிக்கு அழைத்துச் செல்கிறார். இப்போது டேனி சிறையிலிருந்து தப்பிக்க விரும்பும் ஒரு நேரம் வருகிறது. அவர் அதன் காரணமாக சிறையிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார். நாள் முழுவதும் சுரங்கப்பாதையில் தங்கிய பிறகு அவர் பைத்தியமாகிவிட்டார். பெற ஆரம்பித்தான். இருள் மற்றும் சிறிய இடங்களுக்கு பயம். அதனால்தான் அவர் சிறையிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார். ஆனால் இறுதி நேரத்தில் அவரது நண்பர்கள் அவரை சமாதானப்படுத்துகிறார்கள். அதை மீண்டும் கொண்டு வருவோம். இப்போது இறுதியாக நண்பர்களே, நாள் வந்துவிட்டது. சுரங்கப்பாதை முற்றிலும் தயாரானதும் அனைத்து அதிகாரிகளும் இப்போது தயாராக உள்ளனர். இப்போது இரவில் அனைவரும் அதிகாரிகள் ஒரே வீட்டிற்கும் அங்கும் வருகிறார்கள். இன்று இரவு இங்கு வந்திருந்த சுமார் 250 அதிகாரிகள். பிறகு ஓடப்போகிறவர்களை தூக்கிக் கொண்டு எல்லா அதிகாரிகளும் தொடங்குகிறார்கள். சுரங்கப்பாதை வழியாக செல்கிறது. அதில் ஹில்ட் முதலில் சென்று மேலும் செல்ல அவர் பார்க்கிறார்.
மக்கள் திறக்கும் சுரங்கப்பாதை காட்டிலிருந்து குறுகிய தூரத்தில், அதாவது இதற்கிடையில் அவர்கள் சந்திக்க வேண்டும் ஜெர்மன் அதிகாரிகள். இப்போது தூரம் இருப்பதை நீங்கள் காணலாம், சுமார் 30 மீட்டர். அதனால்தான் ஹில்ட் 30 மீட்டர் கயிற்றை கேட்ட பிறகு அவர் ஒரு திட்டத்தை உருவாக்குகிறார். தானே காட்டிற்குள் சென்று எப்போது தீ ஒளி காட்டை நோக்கி இல்லை, பின்னர் மூலம் கயிற்றை அசைத்து மற்ற அதிகாரிகளை வருமாறு சைகை செய்கிறார். இப்போது ஒவ்வொருவராக மற்ற அதிகாரிகள் தொடங்குகிறார்கள். மற்ற அதிகாரிகளை இப்போது ஒவ்வொருவராக அழைத்துச் செல்கிறார்கள். மற்ற அதிகாரிகள் மற்ற அதிகாரிகளை அழைத்துச் செல்லத் தொடங்குகின்றனர். ரோஜர் கொலின் மற்றும் இங்குள்ள அனைவரும் டேனியின் பயம் இன்னும் அவனை ஆட்கொள்கிறது. இருளின் நடுவில் அவரது நிலை காரணமாக அவர் சுரங்கப்பாதை வழியாக செல்ல மறுக்கிறது. ஆனால் பின்னர் அனைவரின் வற்புறுத்தலுக்குப் பிறகு அவரும் சுரங்கப்பாதையிலிருந்து வெளியே வருகிறார். இதேபோல் ஹேண்ட்லி மற்றும் பிளைத் போது அங்கிருந்து வெளியே வா, அடுத்த அதிகாரி வெளியே வரும்போது அந்த அதிகாரி விழுகிறார். மேலும் அவர் ஜெர்மன் அதிகாரிகளால் பிடிபட்டது. பின்னர் உள்ளது முழு சிறையிலும் ஜெர்மன் அதிகாரிகளிலும் ஒரு அலாரம். அந்த சுரங்கப்பாதை வீட்டிற்கு வாருங்கள். பிறகு என்ன நடக்க இருந்தது? இந்த திட்டம் முற்றிலும் தோல்வியடைகிறது. இப்போது இந்த திட்டம் இங்கே தோல்வியடைகிறது. தி அதிகாரி வெளியே செல்ல வேண்டும். ஆனால் 76 மட்டுமே அதிகாரிகள் இங்கு தப்பிக்க முடிந்தது. அடுத்த நாள் அந்த 76 அதிகாரிகளையும் கண்டுபிடிக்க ஜேர்மனியர்கள் புறப்பட்டனர். நாம் அனைவரும் ஆங்கிலேயர்கள் என்று பார்க்கிறோம். அதிகாரிகள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்படுகிறார்கள், அவர்கள் ஒன்றாக வரவில்லை என்று. பிடிபட்ட பிறகு ரோஜர் தொடங்குகிறார். ஹோஸ் தனது கூட்டாளியுடன் ரயிலில் பயணம் செய்கிறார். பிளைத் மற்றும் ஹில்டுடன் ஒரு மனிதனின் பைக்கை திருடி ஓடத் தொடங்குகிறான். அதுபோலவே அனைத்து அதிகாரிகளும் அங்குமிங்கும் சிதறி இங்கே ரோஜர் கொலின் ஹேண்ட்லியும் பிளைத்தும் ஒரே ரயிலில் இருக்கிறார்கள். ஜேர்மனியர்கள் தங்கள் அடையாள அட்டைகள் மற்றும் டிக்கெட்டுகளை சரிபார்க்க அங்கு வருகிறார்கள். இதில் ரோஜர் மற்றும் கொலின் காப்பாற்றப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் போலி ஆவணங்களை கொண்டு வந்தனர் அவர்களுடன். ஆனால் நெல்லி மற்றும் பிளைத் வேண்டும் அவர்கள் செய்ததால் ரயிலில் இருந்து குதித்தனர்.
ஆவணங்கள் இல்லை மற்றும் அது இருந்தது ஆவணங்கள் இல்லாமல் பிடிபடுவார்கள் என்பது உறுதி. இங்கு அனைத்து அதிகாரிகளும் வைத்துள்ளனர். நீண்ட காலமாக ஜேர்மனியர்களை தவிர்த்தல். ஆனால் ஜேர்மனியர்கள் எல்லா அதிகாரிகளையும் ஒவ்வொருவராக பிடிக்கத் தொடங்கும் நேரம் வருகிறது. உண்மையில் நண்பர்களே, ஜேர்மனியர்கள் தங்கள் சிறந்த இராணுவ படைகளை அனுப்பியுள்ளனர் அவர்களை கண்டுபிடிக்க. இதில் கொலின் முதலில் பிடிபட்டவர், ஆனால் உயிரை இழக்கிறான். ரோஜர் மேலும் புத்திசாலித்தனமாக ஜேர்மனியர்களிடம் இருந்து நீண்ட காலமாக மறைந்துள்ளது, ஆனால் அவரும் பிடிபட்டார். ஹில்டேவும் இருக்கிறார், சுவிட்சர்லாந்தின் எல்லைக்கு அருகில் பிடிபட்டது. மறுபுறம் விமானியாக இருந்த ஹேண்ட்லி ஒரு ஜெர்மன் விமானத்தில் பில்டுடன் ஓடுகிறார். ஆனால் பின்னர் அவரது விமானம் விபத்துக்குள்ளானது, அவரும் பிடிபட்டார். அதில் பில்ட் சுடப்பட்டதால் இறக்கிறார் மற்றும் ஹாட்லி கைது செய்யப்பட்டார். இப்போது ஒரு ஜெர்மன் மேஜர் ரோஜர் பிடிபட்டதில் அதிகாரி மிகவும் மகிழ்ச்சியடைகிறார். ஏனென்றால் அவரிடம் இருந்தது இது என்று ரோஜரை ஏற்கனவே எச்சரித்துள்ளார். அவரது கடைசி வாய்ப்பு மற்றும் அது இப்படி நடக்கிறது.
இப்போது 75 அதிகாரிகளும் ஒவ்வொருவராக இருக்கிறார்கள். பிடிபட்டார். அதில் ஒரே ஒரு அதிகாரி மட்டுமே இருந்தார். சுவிட்சர்லாந்திற்கு தப்பிக்க முடிந்தது மற்றும் அவரது காரணம் அங்குள்ள சில ஆங்கிலேயர்கள் அவரை தப்பிக்க உதவினார்கள். இப்போது மேலும் 50 அதிகாரிகள் எடுக்கப்பட்டுள்ளனர் ஒன்றாக மற்றும் 25 அதிகாரிகள் தனித்தனி வாகனங்களில். அவர்கள் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட வாகனம் ரோஜர் இருந்தது. அதாவது 50 அதிகாரிகள் கொண்ட வாகனம் வேறு பாதையில் கொண்டு செல்லப்பட்டது. ஓய்வெடுக்கும் சாக்குப்போக்கு அவர்கள் அனைவரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் அதில் ஒரு கேவன் உணவும் உள்ளது. அவர் சிறையின் பொறுப்பில் இருந்தார். ஆனால் இந்த அதிகாரிகள் அனைவரும் அவருக்குள் தப்பினர். எனவே அவரும் இருக்கிறார். ஏனெனில் அவர்களுடன் சேர்ந்து கொல்லப்பட்டார். இதில் அவரது தவறுதான். மீதமுள்ள 25 அதிகாரிகளுக்கு எதுவும் செய்யப்படவில்லை. அவர்கள் மீண்டும் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் மற்றும் இதில் டேனி மற்றும் ஹேண்ட்லி மட்டுமே கூட இருந்தது. இப்போது செய்தி உயர் அதிகாரிக்கு எட்டியவுடன் 50 கைதிகள் கொல்லப்பட்டதாக அவர் மிகவும் கோபமடைந்தார். கர்னல் லுக்கர் கூறும் காரணம் எல்லாமே அதிகாரிகள் தப்பிக்க முயன்றனர். பொய் என்று அனைவருக்கும் தெரியும். உண்மையில் அது கர்னல் அனைவரையும் கொல்ல லுகரின் திட்டம். இப்போது கடைசியாக ஹில்ட் யார் என்று பார்க்கிறோம். மற்ற ஜேர்மன் அதிகாரிகளால் சிறைக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் 50 அதிகாரிகள் கொல்லப்பட்ட செய்தி அனைவருக்கும் கூறப்பட்டது. அங்கு சோகமான சூழலை உருவாக்குகிறது. பின்னர் ஹில்ட் உள்ளது. நாங்கள் ஒரு தனிமையான சிறையில் அடைத்தோம். கடைசியில் ஹில்ட் தனது பேஸ்பால் விளையாடுவதை பார்க்கவும். அதனால் இந்த கதை இத்துடன் முடிகிறது. கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.